Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த லஞ்ச் கூடையோட கைப்பிடி எப்படி பின்னுறது அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த கைப்பிடி வந்துட்டு கஷ்டம் இல்லாமல் பின்னிடலாம். ஏன்னா இதுக்கு உள் ஒயர் வந்துட்டு நம்ம சொருக வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி இதே கலர் காம்பினேஷனில் நான் ஒரு கூடைக்கு வந்து கைப்பிடி போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த கைப்பிடி நல்லாயிருக்கு, ஆனால் இதை போடுறதுக்குள்ளே நாங்கள் செத்து சுண்ணாம்பாயிடுவோம், வாழ்க்கையை வெறுத்துருவோம், புதுசாக போடுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுது, ஆனால் உங்கள் திறமைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக இந்த கைப்பிடி வந்துட்டு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நார்மலாக உள் கைப்பிடி போடுறதுக்கு உள் ஒயர் எப்படி எத்தனை அடியில் கட் பண்ணுவோமோ அதே அளவில் வச்சுட்டு இந்த ஈஸியான கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த கூடைக்கு வந்துட்டு ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் அதுக்கு கீழேருந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக வந்துட்டு எப்படி கூடைக்கு வந்துட்டு அந்த நாலரை அடியில் வந்துட்டு கட் பண்ணுவோமோ அதே அளவில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒயருமே வந்துட்டு எப்படி வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன், எத்தனை அளவு அப்படின்றதுக்காக நான் அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணியே காமிக்கிறேன். ஸ்கேலில் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கிற சென்டிமீட்டருக்குள்ளேயே அந்த ஸ்கேல் வந்து எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலு ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் வச்சுட்டு அதை அந்த ஸ்கேலை சுற்றி ரெண்டு மூணு நாலு நாலரை பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் வச்சுட்டு நாலரை அடியில் நான் ஒரு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு அஞ்சு ஒயர் இதையே வச்சுட்டு இன்னும் நாலு ஒயர் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு ஒயருமே இதே மாதிரி ஒரு ஒயருக்கு மேலே ஒரு ஒயர் இப்படி அடுக்கடுக்காக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு ஒயரையுமே நான் கட் பண்ணிவிட்டு இப்படி அடுக்கடுக்காக வச்சிட்டேன். இதில் வந்துட்டு சென்டரில் அந்த லைன் போகுது இல்லையா, டிஸ்கோ ஒயர்னால் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அதனால் நான் இந்த ஒயர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அஞ்சு ஒயருமே வச்சுட்டு இப்படி டேப் போட்டுக்கலாம். இதே மாதிரி அந்த லாஸ்ட்லேயும் வந்துட்டு ஒயர் வந்துட்டு பெரடாமல் அப்படியே இழுத்துட்டு வந்துட்டு அந்த லாஸ்ட்லேயும் வந்துட்டு டேப் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்படி டைட்டாக இழுத்துக்கிட்டே வந்துட்டு அப்போ தான் ரெண்டாவது ஒயர் மூணாவது ஒயர்னு அடுக்கடுக்காக மாறாமல் இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து வச்சோன்னா இடையில வந்துட்டு ஒயர் பரண்டுக்கும். இப்போ இந்த இடத்துலையும் டேப் போட்டுடலாம். இப்போ நான் ரெண்டு சைட்லேயுமே டேப் போட்டேன் பாருங்கள். இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் வந்துட்டு நான் டேப் போட்டுட்டேன். இப்போ டேப் போட்டுட்டு இதை அப்படியே வந்துட்டு நம்ம மார்க் பண்ணுற இடத்துல சொருகி விட்டுக்கலாம். கூடையில் இந்த ஆரஞ்சு லைன் இருக்கு இல்லையா, அஞ்சாவதாக இருக்கிற ஆரஞ்சு லைனு இந்த சைடில் க்ரீன் லைனுக்கு அடுத்து இருக்கிற ஹோல்ஸ்குள்ளே கீழே ஆரஞ்சு லைனு, அதுக்கப்புறம் க்ரீன் லைனுக்கு அந்த சைடில் இதுலேயும் அதே மாதிரி க்ரீனு இந்த ஆரஞ்சு லைனுக்கு கீழே இருக்கிற இந்த ஹோல்ஸ்குள்ளேயும் இந்த ஹோல்ஸ்குள்ளேயும் தான் நம்ம உள்ளே விட்டு வெளியே இழுக்க போகிறோம் ஒயரை. இப்போ இதில் ஆல்ரெடி டேப் போடுறனால ஈஸியாக வந்துட்டு நம்ம இந்த ஹோல்ஸ்குள்ளே உள்ளே சொருகி விட்டுட்டு வெளியே எடுத்துடலாம். நான் இப்போ கூடையோட உள் சைடில் இருந்து இந்த ஒ ஒயரை வந்துட்டு இழுக்கிறேன். அதே மாதிரி அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒயரையும் கூடையோட உள் சைடில் இருந்து இந்த சைடில் உள்ளே விட்டுட்டு இதில் இந்த ஆரஞ்சு லைனுக்கு கீழே இருக்கு இல்லையா, இந்த ஹோல்ஸில் கூடையோட உள் சைடில் இருந்து அப்படியே அந்த அஞ்சு ஒயரையும் சொருகி வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துக்கிட்டு இப்போ இது ரெண்டையும் சரிசமமாக வச்சுருக்க இல்லையா, இதே மாதிரி சரிசமமாக வச்சுட்டு இழுத்துக்கணும். இப்போ உள்ளே இருக்கு இல்லையா, இந்த உள்ளே இருக்கிற ஒயரை மடித்து சொருகுனதுலேருந்து அளந்துக்கணும். பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் அதிகபட்சம் இந்த நாலரை அடி ஒயருக்கு வந்து வைக்க முடியும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா நான் சுற்றி பின்னுறதுக்கு ஒயர் சொல்கிறேன் இல்லையா, அந்த அளவும் மாறும்.
இதில் பின்னுறதும் வந்துட்டு கீழே வந்து ஒயர் பத்தாமல் போயிடும். அதுக்கு கம்மியாக கூட வச்சுக்கலாம். ஆனால் பதினெட்டு சென்டிமீட்டருக்கு மேலே வந்துட்டு இதோட ஹைட் வந்து இருக்கக்கூடாது. இப்போ பதினெட்டு வரைக்கும் நான் இழுத்துக்கிறேன். இதை அப்படியே இழுத்துட்டு ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரை அப்படியே மேலே எடுத்து வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ இந்த சைடில் இருக்கு இல்லையா, இப்போ இந்த ரெண்டையும் சரிசமமாக வச்சு தான் அந்த நான் அளவு எடுத்திருக்கேன். அதை அப்படியே சுற்றணும். இப்போ நான் கேமராவுக்கு இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் இழுக்கிறப்ப அளவு மாறிடுச்சு. அதனால நான் மறுபடியும் அளந்துக்கிறேன். நீங்கள் வச்சு எடுக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது இப்படியே அளந்துட்டு இப்படியே எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டேப் போட்டுடணும். இங்கே ஒரு டேப் போட்டுட்டு அந்த சைட்லேயும் அதே மாதிரி ஒயர் வந்துட்டு ஆடாமல் வச்சுட்டு நீங்கள் டேப் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். இதுக்கு முன்னாடி பதினஞ்சு ஒயர் சுற்றுறோம் இல்லையா, அந்த ரிஸ்க்கு இல்லாமல் இதில் வந்துட்டு ஈஸியாக போட்டுடலாம். இப்படி எல்லா சைட்லேயும் வந்துட்டு டேப் போட்டுடணும், அவ்வளோதான். இந்த கூடைக்கும் கீழே வந்துட்டு இந்த மடித்த ஒயர் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஒயர் வந்துட்டு கூடையோட அந்த மடித்த இடத்துக்கு கீழே வர்ற அளவுக்கு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு தான் டேப் போடணும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அந்த அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்காது. ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல ரொம்ப மெல்லிசாக இருக்கிற மாதிரி வந்துடும் கைப்பிடி. அதனால அந்த மடித்த இடம் வர்ற வரைக்கும் இந்த ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரையும் இப்படி தூக்கி வச்சுடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டு இது ஃபுல்லாக டேப் போட்டுட்டு பார்க்கலாம். ஒரு மூணு இடத்துல இது டேப் போட்டாவே போதும். ஆனால் ரொம்ப லூஸாக இல்லாமல் நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி டேப் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு கைப்பிடிக்கும் உள் ஒயரை சுற்றி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கைப்பிடி போடுறப்ப ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு கைப்பிடிக்குமே உள் ஒயர் சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பின்ன ஆரம்பிக்கணும். ஒரு கைப்பிடிக்கு ஒயரை சுற்றி பின்னிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கைப்பிடிக்கு வந்துட்டு உள் ஒயரை சுற்றக்கூடாது. ஏன்னா அளவு வந்துட்டு மாறிடும். நம்ம பின்னதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு போயிடும், உள் ஒயர் எடுக்கிறப்போ ஒரு அளவில் இருக்கும். இப்போ போட்டதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடியுமே கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். பதினெட்டு சென்டிமீட்டர்னால் அதே பதினெட்டு தான் அந்த சைட்லேயும் இருக்கணும். இப்போ இந்த உள் ஒயர் சுற்றுனது இதோட வச்சுருக்கேன் பாருங்கள். டேப் போட்டிங்கன்னா இதுக்கு மேலேயெல்லாம் வந்துட்டு வர்ற மாதிரி சுற்றக்கூடாது. ஏன்னா கீழே வந்துட்டு அந்த கூடைக்கு மேலே வந்துட்டு ரொம்ப கம்மியாக ஒயர் வரும். மேலே வந்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மடித்ததோட இந்த ஒயர் வர்ற அளவுக்கு சுற்றிக்கணும். மேலே இப்போ கை பிடிச்சிருக்கேன் இல்லையா, இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயருக்கு மேலே ஒரு ஒயர் அடுக்கடுக்காக லைனாக வர்ற மாதிரி டேப் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே இருக்கிற கைப்பிடியில் ஒயர் வந்துட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி டேப் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போடக்கூடாது. மேலே இருக்கிற கைப்பிடி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி சைனிங்காக ஒயர் வந்துட்டு லூஸ் இல்லாத மாதிரி டேப் போட்டுக்கோங்க. அப்போ தான் பின்னுறதுக்குமே ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இந்த லூஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சு போயிட்டீங்கன்னா பின்னுறப்ப வந்துட்டு ஒயர் லூஸ் கொடுக்கும். உள் ஒயர் வந்துட்டு அதிகமாக ஒரு இடத்துல இருக்கும். அதை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பின்னுற மாதிரி வரும். இப்போ நான் ரெண்டு கைப்பிடிக்கு சேர்த்தியே ஒயர் கட் பண்ணிட்டேன். க்ரீன் கலரில் ஒன்பதரை அடியும் சில்வர் கலரில் பத்தரை அடியும் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ரெண்டு ஒயரு. இப்போ ஒரு கைப்பிடிக்கு வந்துட்டு சில்வர் ஒரு சில்வரும் ஒரு க்ரீனும் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் இந்த உள் ஒயர் சொருகணும் இல்லையா, அதே இதுக்குள்ளே உள்ளே சொருகி விட்டுட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் தான் வந்துட்டு வெளியே இழுக்கணும்.
இப்போ வெளியே இழுத்துட்டு க்ரீன் கலர் ஒயரை கட் பண்ண இன்னொரு ஒயரையும் எடுத்து ரெண்டு ஒயரையும் சரிசமமாக வச்சுட்டு இழுத்துக்கணும். இதே மாதிரி சில்வர் ஒயரையும் சரிசமமாக இழுத்து விட்டுறணும். இப்போ க்ரீன் கலர் ஒயர் ரெண்டும் சரிசமமாக இருக்குது. சில்வர் ஒயர் இழுத்ததுக்கப்புறம் க்ரீன் ஒயர் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ ஏன்னா இழு இப்படி இழுக்கிறப்ப க்ரீன் ஒயரும் வந்துட்டு அளவு மாறும். இதே மாதிரி நல்லா டைட்டாக வந்துட்டு இழுத்து விட்டுக்கணும். இதில் எதையுமே நான் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இழுத்ததில் வந்துட்டு அளவு மாறும். அதனால க்ரீன் கலரையும் வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டையுமே நான் வந்துட்டு இழுத்துட்டு அதோட அளவு வந்துட்டு இப்படி வச்சுட்டு செக் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இழுத்துக்கிட்டு வரணும். இப்போ க்ரீன் கலர் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் சில்வரை வந்துட்டு கையில் மாற்றிக்கிட்டு அதையுமே சரியான அளவில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு ஒவ்வொரு ஒயரும் வேறு வேறு அளவில் இருக்கிறனால அது மாறிக்கும். நம்ம ஒரு ஒரு ஒயர் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இன்னொரு ஒயர் வந்துட்டு லூஸ் கொடுத்துரும். இப்போ ரெண்டு ஒயரை வந்துட்டு மேலே ரெண்டு ஒயர் கீழே ரெண்டு ஒயர் இருக்க மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ உள்ளே இருக்கு இல்லையா அந்த க்ரீன் ஒயரை பெருக்கல் குறி மாதிரி கீழே வைக்க போகிறேன். இப்போ உள் சைடில் இருக்கிற ஒயர், இந்த உள் ஒயரை வந்துட்டு நம்ம எதுக்கு நேராக சொருகணுமோ அதில் நேராக வச்சுட்டு பின்னல் ஆரம்பிக்கணும். இப்போ க்ரீன் கலர் ஒயரை லெஃப்ட் சைடில் இருக்கிறத ரைட் சைட்லேயும், ரைட் சைடில் இருக்கிற க்ரீன் ஒயரை லெஃப்ட் சைட்லேயும் பெருக்கல் குறி மாதிரி உள் ஒயருக்கு கீழே வச்சுட்டேன். இப்போ மேலே இருக்கு இல்லையா அந்த சில்வர் ஒயரை அதே மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடில் இருக்கிற லெஃப்ட் சைட்லேயும் லெஃப்ட் சைடில் இருக்கிறத ரைட் சைட்லேயும் பெருக்கல் குறி மாதிரி மேலே வச்சுட்டேன். இந்த பொசிஷனில் தான் அந்த ஒயர் வந்துட்டு இருக்கணும். ஒரு ஒயர் இன்னொரு ஒயரை பார்த்த மாதிரி இருக்கிறது. இது வந்துட்டு நைன்டி சிக்ஸ் மாடல். இப்போ கீழே இருக்கு இல்லையா ரைட் சைடில் இருக்கிற க்ரீன் கலர் ஒயரை பள்ளமாக இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடில் கொண்டு வந்து வச்சிட்டேன். சில்வர் ஒயருக்கும் எடுத்து வச்ச க்ரீன் ஒயருக்கும் நடுவில் இந்த சைடில் இருக்கிற க்ரீன் ஒயரை லெஃப்ட் சைடில் இருக்கிற க்ரீன் ஒயர் வந்துட்டு ரைட் சைடில் எடுக்கணும். இப்போ மேலே இருக்கிற சில்வரை எ அப்படியே வந்துட்டு சுற்றி இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் பெருக்கல் மாதிரி வச்சிடணும். அதை எந்த ஒயரை சுற்றியும் எடுத்துகிட்டு வரக்கூடாது, எந்த ஒயருக்கு நடுவுலையும் வந்துட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படியே பெருக்கல் குறி மாதிரி வச்சுட்டு பிடிச்சோம்னா இப்போ மேலே வந்துட்டு க்ரீன் போயிடும், கீழே வந்து சில்வர் வந்துடும். நைன்ட்டி சிக்ஸ் மாடலில் அப்படியே இருக்கும். இப்படி வந்தால் தான் ஒரு ஸ்டெப்பு. இப்போ சில்வரை வந்துட்டு லெஃப்ட் சைடில் இந்த சைடில் இருக்கிற சில்வர் ஒயரை ரெண்டு ஒயருக்கு நடுவில் ரைட் சைடில் மாற்றி வச்சிடணும். இப்போ சில்வர் வந்து பிளா பெருக்கல் மாதிரி வச்சாச்சு. இப்போ இன்னொரு பாதி வந்துட்டு இந்த க்ரீன் கலரை பெருக்கல் மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் மேலே தான், கூடையோட மேல் சைடில் தான் தூக்கி எடுத்துகிட்டு போகணும், கீழே சுற்றி எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. இப்போ இன்னொரு ரெண்டு ஸ்டெப்புமே முடிஞ்சிருச்சு இல்லையா? இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு ஸ்டெப் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். இப்போ ஒயர் வந்துட்டு நைன்ட்டி சிக்ஸ் மாதிரி இருக்குது. இப்போ ரைட் சைடில் இருக்கிற அந்த க்ரீன் ஒயரை லெஃப்ட் சைடில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் க்ரீன் ஒயரை ரைட் சைடில் எடுத்து வச்சுட்டு இப்போ தான் நல்லா டைட்டாக இழுத்தம் கொடுக்கணும். அப்போ ஈஸியாக வரும். இப்போ சில்வர் ஒயர் அதே மாதிரி கீழே வந்துட்டு பெருக்கல் மாதிரி வச்சிடணும். இது வந்துட்டு ஒரு துண்டு ஒயரில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். கீழே பார்த்தீங்கன்னா பெருக்கல் மாதிரி இருக்கும், மேலே ஒரு பெருக்கல் மாதிரி இருக்கும்.
இப்போ கீழே இருக்கு இல்லையா, அந்த சில்வர் ஒயரை வந்துட்டு லெஃப்ட் சைடில் எடுத்து வைக்கணும். கொஞ்சம் தூரம் பின்னிட்டு கூடையோட முன் சைடில் இந்த கைப்பிடி வந்துட்டு தள்ளணும் அப்படின்னா நல்ல நெருக்கமாக டைட்டாக வந்துட்டு இருக்கும் ரெண்டு ஒயருக்கு நடுவில். இது வந்து பாதி ஸ்டெப்பு. க்ரீன் கலரை பெருக்கல் மாதிரி இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் வச்சதுக்கப்புறம் தான் மீதி பாதி வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். இப்போ ஒயர் நைன்ட்டி சிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. இப்போ இவ்வளோ தூரம் பின்னிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி முன்னாடி ட தள்ளி நல்லா டைட்டாக வந்துட்டு பின்னணும். இப்போ நான் இவ்வளோ தூரம் வந்துட்டு பின்னிருக்கேன் பாருங்கள். இது கிளாஸ் ஒயரு அப்படின்றனால இந்த அஞ்சு அடியில் வந்துட்டு அஞ்சு ஒயர் உள் ஒயர் வச்சுருக்கோம் இல்லையா, நாலரை அடியில் அஞ்சு ஒயர் வைக்கிறனால ஒன்பதரை அடி தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் க்ரீனில். சில்வரில் வந்து பத்தரை அடி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். பட்டையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு கலரில் எடுக்கிறீங்க, இல்லை வேறு மாடல் ஒயர் வந்து எடுக்கிறீங்க, டியூலெக்ஸ் ஒயர் அப்படிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கு வந்து கட் பண்ணி பின்னிட்டு அது எவ்வளோ மீதி ஆகுது, பத்தாமல் போகுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ரெண்டு அளவுக்கும் சேர்ந்தாப்புல கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதிகமாக போச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை, கம்மியாச்சுன்னா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும் ஒயர். இப்போ நான் இப்படியே வந்துட்டு ஃபுல்லாக பெண்ட் பண்ணிவிட்டு பின்னிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் பின்னுறப்ப வந்துட்டு கொஞ்சம் கேப் விழுகும். அது வந்துட்டு கேப் விழுகாத அளவுக்கு நல்லா டைட்டாக முன்னாடி தள்ளி தள்ளி பின்னிங்கன்னா நார்மலாக வந்துட்டு இந்த கைப்பிடி வந்துடும். இதுக்கு மேலே உங்களுக்கு ஒயர் வந்து இன்னுமே உங்களுக்கு உள் ஒயர் வந்து அதிகம் வேணும்னாலும் நம்ம நார்மல் கைப்பிடி பின்னுறதுக்கு எப்படி அதிகமாக வைப்போமோ அதே மாதிரி நீங்கள் உள் ஒயர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு பின்னிக்கலாம். உள் ஒயர் இதுக்கு மேலே நீங்கள் அதிகமாக வைக்கிறப்ப சுற்று ஒயர் வந்துட்டு அதிகமாக வந்து எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் திக்னஸ் பெருசாக ஆகிறப்ப உள் ஒயர் வந்துட்டு சுற்று ஒயர் வந்து பத்தாமல் போயிடும். அதனால அதுவும் சேர்த்து கட் பண்ணணும். இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கீழே ஒரு பெருக்கல் மேலே ஒரு பெருக்கல் இருக்கணும். ஒயர் வந்துட்டு நைன்ட்டி சிக்ஸ் மாடலில் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் ஒவ்வொரு ஸ்டெப் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். இப்படி முன்னாடி தள்ளி தள்ளி ஒரு ரெண்டு பின்னல் பின்னதுக்கப்புறம் முன்னாடி தள்ளி தள்ளி கேப்பே இல்லாத மாதிரி நல்லா டைட்டாக இழுத்து பின்னணும். இப்போ நான் பின்னிட்டு இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் லூஸாக வந்துட்டு வச்சு டேப் போட்டேன் இல்லையா, அந்த இது பின்ன பின்ன பார்த்தீங்கன்னா அந்த உள் ஒயர் வந்துட்டு லூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த லூஸ் இல்லாத மாதிரி டேப் போட்டுக்கோங்க. நீங்கள் மூணு இடத்துல போடுறதுக்கு பதிலாக ஒரு நாலஞ்சு இடத்துல கூட நீங்கள் டேப் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் பெண்ட் பண்ணி வரும். இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் இது ஃபுல்லுமே பின்னிட்டு அப்புறம் வந்துட்டு நான் காமிக்கிறேன். இப்படி பெண்ட் பண்ண வச்சு வாக்குலையே இப்படியே தான் பின்னணும். ஏன்னா இந்த இடத்துல பெண்ட் பண்ணுறது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு வராது. இது எவ்வளோ நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். உள் வயிறு வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம நெருக்கி நெருக்கி பின்னணும். இப்படி நான் இழுத்து இழுத்து விட்டு பின்னுறேன் பாருங்கள். அப்படி டைட் பண்ணிங்கன்னா நல்லா நெருக்கமாக வந்து வந்துக்கும். இப்போ முன்னாடி வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தள்ளி விடணும். இது ஃபுல்லும் பின்னிட்டு இந்த இடத்துல முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போ நான் கைப்பிடி ஃபுல்லுமே வந்துட்டு பின்னிட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல கேப் இல்லாத மாதிரி நல்லா சுற்றி பின்னணும். இப்போ ரெண்டு சைடில் இருக்கிற க்ரீன் ஒயரை ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வெளியில் வந்துட்டு ஒரு ஒயரை உள்ளே சொருகி விடணும், உள்ளே இருக்கிற ஒயரை வெளியில் சொருகி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி வெளியில் சொருகி எடுத்துட்டு சில்வர் ஒயரை வச்சுட்டு நம்ம அப்படியே சுற்றி பின்ன போகிறோம். சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் உள் ஒயர் வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு இப்படி நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சில்வர் ஒயரையும் ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கணும். சுற்றிட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டு விட்டு நம்ம டைட்டாக வந்துட்டு எடுத்துகிட்டு வரணும். இதில் வந்துட்டு க்ரீன் கலர் ஒயர் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா, நான் உங்களுக்கு அளவு சேர்த்தியே தான் சொல்லியிருக்கேன். ஒம்ப ஒன்பதரை அடி கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு உள் ஒயர் வந்துட்டு வெளியே தெரியாத மாதிரி கேப் இல்லாமல் இப்படி நல்லா சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்படி ரெண்டு விரலால் வந்துட்டு இந்த சுற்றி எடுக்கிற ஒயரை பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்துட்டு லூஸ் கொடுக்காம இருக்கும். இப்போ இதே மாதிரி இது ஃபுல்லும் வந்துட்டு இருக்கணும். அந்த க்ரீன் கலர் ஒயர் வெளியே வந்துருச்சு பாருங்கள், அதையுமே மேலே உள்ளே எடுத்து வச்சுட்டு உள் ஒயரோடு சேர்த்தி வச்சு தான் சுற்றணும் நம்ம. இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு அதோடு சேர்த்தி நம்ம சுற்றணும். இது கொஞ்சம் சுற்றி எடுக்கிறது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இதே மாதிரி கடைசி வரைக்கும் சுற்றிட்டு கடைசியில் அந்த ஒயர் பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு முடிச்சு போட்டு விட்டுட்டு இந்த சுற்றிட்டு வர ஒயரையுமே நம்ம உள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ எடுத்துட்டு இன்னொரு சுற்று போடுறோம். அந்த லூப் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இந்த ஒயரை சொருகி விட்டுட்டு இழுத்து டைட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை கீழே அந்த உள் ஒயர் விட்டோம் இல்லையா, அதே ஹோல்ஸ்குள்ளே உள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ வெளியில் எப்படி சொருகணுமோ அதே மாதிரி பின்னிட்டு வந்த அந்த க்ரீன் ஒயரும் வெளியில் சுற்றின சில்வர் ஒயரையும் சுற்றி அதுக்குள்ளே வச்சு உள் ஒயரோடு சேர்த்தி வச்சு சுற்றிட்டு அப்படியே சொருகி விட்டுறணும். இப்போ இது ஃபுல்லுமே சுற்றிட்டு அதே மாதிரி நாட் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ அதுலேயும் நாட் போட்டுட்டு சொருகி விட்டாச்சு. உள் ஒயருக்கு நம்ம எடுத்துகிட்டு போனோம் இல்லையா, அந்த ஒரே ஒரு ஒயர் மட்டும் சுற்றிட்டு கீழே நாட் போட்டு சொருகிற மாதிரி வரும். இப்போ இந்த சைடில் ஒயரை வந்துட்டு கவர் பண்ணுறதுக்கு மூணு அடியில் ஒரு சில்வர் ஒயர் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஒயரையும் சரிசமமாக வச்சுக்கணும். இப்படி சரிசமமாக வச்சுட்டு இதோட பிடிச்சிக்கிட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரையும் ரைட் சைடில் இருக்கிற ஒயரையும் இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் உள் ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இது வந்துட்டு சுற்றி எடுக்கிறது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஒயரையும் சேர்த்து இப்படி இழுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நல்லா நான் டைட் கொடுத்து வந்து நம்ம பின்னிருப்போம்.
இந்த மாதிரி அந்த உள் ஒயர் வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு சுற்றி எடுக்கணும். அதுக்கு தான் இந்த ஒயரு. இதில் நீங்கள் சில்வருக்கு பதிலாக க்ரீனும் யூஸ் பண்ணலாம். வேறு என்ன கலர் வேணாலும் இதுக்கு வந்துட்டு நீங்கள் செப்ரேட்டாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சைடில் எப்படி சில்வர் ஒயரை சுற்றி எடுத்தோமோ அதே மாதிரி உள் ஒயர் வெளியே தெரியாத அளவுக்கு சுற்றி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம நாட் போடணும். இது வந்துட்டு நான் ஸ்பீடாக வச்சு காமிக்கிறேன். இதே மாதிரி நெருக்கமாக சுற்றுற ஒயரை இப்படி ரெண்டு விரலால் பிடிச்சிக்கிட்டு சுற்றி சுற்றி உள் ஒயரை சுற்றி நல்லா டைட்டாக இழுத்து இழுத்து அந்த கேப்பு உள் ஒயர் வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு சுற்றி எடுக்கணும். உள் ஒயர் அதிகமாக வெளியில் இருந்துச்சுன்னா அதை சுற்றுற அளவுக்கு வச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக சுற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த லூப் வழியாக உள்ளே விட்டுட்டு நாட் போட்டுக்கணும். நான் ஒரு நாட் போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு நாட் கூட போடலாம். போட்டுட்டு அந்த ஒயரை உள்ளே சொருகி விட்டாச்சு. இப்போ வெளியில் வந்துட்டு உள் ஒயர் தெரியிறனால உள்ளே சுற்ற வேண்டிய ஒயரை நான் மறுபடியும் இந்த இடத்துல வெளியில் இருக்கிற அந்த பிளாக் ஒயர் எதுவும் தெரியாத அளவுக்கு நல்லா டைட்டாக சுற்றிட்டு அப்புறம் உள்ளே சுற்ற போகிறேன். இதே மாதிரி நல்லா சுற்றிட்டு இப்போ இந்த ஒயரை வச்சுட்டு நான் உள்ளே சுற்ற போகிறேன். உள்ளே சொருகி விட்டோலே அந்த சில்வர் ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு நல்லா சுற்றிட்டு லாஸ்ட்டாக ஒரு நாட் போட்டு விட்டுட்டு மீதி இருக்கிற ஒயரை அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக கீழே சொருகி விட்டுட்டேன். இதே மாதிரி இன்னொரு கைப்பிடிக்கும் இதே மாதிரி தான் நம்ம போடணும். லாஸ்ட்டாக வந்துட்டு நாட் போட்டுட்டு உள்ளே வந்துட்டு நம்ம சொருகி விட்டுறணும். இந்த கைப்பிடி வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.